வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கௌரவம் படத்தில் பேரிஸ்டர் ரஜினிகாந்த் வேஷத்துக்கு சிவாஜி படம் பூராவும் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு தான் போட்டிருப்பார். அந்த முழுக்கை சட்டன் பட்டனை லாக் செய்யாமல் போட்டிருப்பார். படத்தில் ஒரு காட்சியில் டைம் பார்க்கறதுக்காக கீழ் கையில் இருந்து சட்டையை மேலே உருவுவார் வாருங்க. அதை கூட எவ்வளவு ஸ்டைலிஷாக பண்ணியிருப்பார். இது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் படத்தில் அவர் பண்ணுனதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்த்து ரொம்ப பேர் ஃபாலோவும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புதிய பறவை படத்தில் வெள்ளை கலர் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு சட்டை ரொம்ப மெல்லிசா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். சட்டையை இன் பண்ணி மேல் பட்டன் போடாமல் அவர் நடித்ததும் ரொம்ப பேருக்கு ஃபேஷனாக இருந்திருக்கு. நீதி படத்தில் ஒரே ட்ரெஸ் தான் போட்டு நடிச்சிருப்பார். எங்களது பூமி பாட்டுக்கு மட்டும் வெள்ளை சட்டை பேண்ட்டில் வருவார். நீதி படத்தில் கர்ச்சீப்பை தலையில் கட்டி நடித்ததும் ஒரு ஸ்டைலாக இருக்கும். பராசக்தி படத்தில் கூட அந்த பைத்தியக்கார வேஷத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் அந்த தொப்பியை போட்டவனால அவரோட ஸ்டைலும் மாறி போயிடும். தெய்வமகன் படத்தில் ஆரம்ப காட்சியில் அப்பாவா வர்ற சிவாஜி ஃபுல் கோட் சூட்டோட அறிமுகமாகிற காட்சி ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். சிவாஜியோட ஸ்டைலுக்காகவே அந்த காட்சியை மறுபடி மறுபடி பார்க்க வைக்கும். இந்த ஃபுல் கோட் சூட்டை மகன் கண்ணன் கடைசி காட்சியில் போட்டு நடிச்சிருப்பார். அதுவும் ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். வசந்த மாளிகை படத்தில் வர்ற ஏன் ஏன் பாட்டுக்கு சிவாஜி போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸு ஏக அமர்க்கலமாக இருக்கும். இந்த போட்டோ பிரிண்ட் ஆன அளவுக்கு பப்ளிசிட்டி ஆன அளவுக்கு வேற எதுவும் இருக்காது. இந்த கலரில் கோட் சூட் போட்டு வேற யாரும் நடித்த மாதிரியும் தெரியல. சுமதி என் சுந்தரி படத்தில் பொட்டு வைத்த முகமோ பாட்டுக்கு colour checked half hand shirt போட்டு நடிச்சிருப்பாரு நடிகர் திலகம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். படம் வந்தப்போ இந்த டைப் ஷர்ட்டுக்கு ரொம்ப ஃபேஷனாக இருந்துச்சு. ராஜா படத்தில் விதவிதமாக கலர் கலராக கோட் சூட் போட்டு நடிகர் திலகம் நடிச்சிருந்தாலும் கிளைமேக்ஸ்க்கு முன்னால் பாலாஜியோட சண்டை போடுற காட்சியில் போட்டுட்டு வர்ற ட்ரெஸ்ஸோட அழகே தனிதான். மஞ்சள் சட்டை மஞ்சள் பேண்ட்டோட கூடுதலாக கழுத்தில் கட்டின அந்த பிளாக் கலர் ஸ்கார்ப்பும் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். ஞான ஒளியில பணக்காரராக வர்ற சிவாஜியோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இருந்தாலும் படத்தில் முற்பாதியில் வர்ற ஆண்டனியோட காஸ்டியூம் அது வேற அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு கண்ணை மறைச்சு கட்டின அந்த கருப்பு மாஸ்க், முக்கால் கால் பேண்ட்டு, பனியன்ல வர்ற சிவாஜி வேற லெவலாக தெரிவார். எங்கள் தங்கராஜா படத்தில் டாக்டரா வர்ற சிவாஜி ரொம்ப சிம்பிள் ட்ரெஸ்ஸில் வருவார். பைரவனா வர்ற நடிகர் திலகத்துக்காக காஸ்டியூம் எல்லாம் நல்லா கவனம் செஞ்சு செலெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லா காஸ்டியூமுமே அசத்தலாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பச்சை கலர் கோட் போட்டு கூலிங் கிளாஸ் மாட்டிட்டு வர்ற நடிகர் திலகம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அட்டகாச பைரவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
காஸ்டியூம்ல ஒரு பிரம்மாண்டத்தை சொல்லணும்னா கர்ணன் படத்தை சொல்லணும். அவ்வளவு வெயிட்டான கவசம் மாதிரி ரொம்ப ஆபரணங்களை போட்டுக்கிட்டு நெஞ்ச நிமிர்த்தி கம்பீரமா நிக்கிறதும் வசனங்களை ஹை பிச்சில் பேசுறதெல்லாம் சாதாரணமான விஷயமா? அடேங்கப்பான்னு சொல்லாம இருக்க முடியுமா? தங்கச்சுரங்கத்துல நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது பாட்டுல போட்டுட்டு வருவாரு நடிகர் திலகம். அதுக்கு மேல அந்த கேப்பு தங்கச்சுரங்கத்துல அதை மறக்க முடியுமா? ஊட்டி வரை உறவு படத்துல காஸ்டியூம் எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும். விதவிதமான ட்ரெஸ்ல நடிகர் திலகம் வருவார். இருந்தாலும் கே ஆர் விஜயா பாடுற தேடினேன் வந்தது பாட்டுல அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸோட கவர்ச்சியே தனிதான். சிவந்தவன் படத்துல ஹெலிகாப்டர் குண்டு வீசுற காட்சியில நடிகர் திலகம் போட்டுட்டு வர்ற அந்த அரக்கு நிற ட்ரெஸ்ஸில் நடிகர் திலகம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பார். அது ஒரே கலர் பேண்ட் சட்டை தான். ராமன் எத்தனை ராமனடி படத்துல நடிகரான பின்னால நம்பியார் வீட்டுக்கு வர்றப்ப நடிகர் திலகத்தோட ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகா இருக்கும். இப்படி நிறைய படங்களை ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை சொல்லணும். குறவஞ்சி பட ஷூட்டிங் சமயத்துல பைத்தியக்கார வேஷத்துல நடித்த நடிகர் திலகம் அந்த ஷூட்டிங் டயத்துல செஞ்ச சம்பவத்தை மறக்க முடியாது. அந்த காட்சி படமாகிற நாளில் நடிகர் திலகம் போட்டு நடிக்க வேண்டிய ட்ரெஸ்ஸை படப்பிடிப்பு குழுவை சேர்ந்தவங்க கொண்டு வந்தாங்க. அது விலை உயர்ந்த துணியில தச்சிருந்தாங்க. அதை பார்த்த நடிகர் திலகம், ஏப்பா நானே இப்ப நடிக்க போறது பைத்தியக்கார வேஷத்துல, இந்த வேஷத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லியா ட்ரெஸ் போட்டு நடிச்சா பார்க்கறவங்களுக்கு உறுத்தாதான்னு சொன்ன சிவாஜி அவர்கள் பக்கத்துல பார்த்தாரு. அங்க கீழே ஒரு சாக்கு இருந்துச்சு. நான் இந்த காட்சியில பைத்தியக்காரனா தானே நடிக்க போறேன், அதனால இந்த காஸ்டியூம் தான் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி அந்த சாக்கை கட்டிக்கிட்டு நடிச்சார். இதுதான் நடிகர் திலகம்.